பேய்களை உணர முடிவது எப்படி? அறிவியலாளர்கள் விளக்கம். கரண்ட் போனால் போதும் பக்கத்தில் யாரோ நிற்பது போன்று தோன்றும். தூங்கலாம் என்று லைட் ஆஃப் செய்துவிட்டு ஜன்னல் வழியே பார்த்தால் தூரத்தில் யாரோ நின்று நம்மையே வெறிக்க பார்ப்பது போல தோன்றும். சில நேரம் நம் நிழலே நம்மை பயமுறுத்தும். இப்படியாக பேய்கள் மற்றும் ஆவிகள் பற்றிய அச்சம், சந்தேகம், நம்பிக்கை, பீதி நம் எல்லோரிடத்திலும் பொதுவாகவே உண்டு. உங்கள் கண்களுக்கு மட்டும் பேய்களும் ஆவிகளும் விசித்திரமான நிழல்களும் தெரிய காரணம் என்ன என்பதை கீழ்வரும் சேடர்களை பார்த்து முடித்த பின் நீங்களே புரிந்து கொள்வீர்கள். ஆராய்ச்சி. பேய்கள் சார்ந்த ஆராய்ச்சியில் அனுதினமும் அதிநவீன தொழில்நுட்பங்கள் பயன்படுத்தப்பட்டு கொண்டே தான் இருக்கின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. தொழில்நுட்ப உதவி. ஆவிகள் பற்றி ஆயிரத்து எண்ணூற்று நாற்பது மற்றும் பதினெட்டு ஐம்பது மைனஸ்களில் கண்டுபிடிக்கப்படாத உண்மைகள் இப்போது கண்டுபிடிக்கப்பட காரணம் தொழில்நுட்ப உதவியால்தான் என்பதை யாரும் எளிதில் மறுத்துவிட இயலாது. பேய் மற்றும் ஆவி. இப்போதும் நாற்பத்தைந்து சதவீதம் மக்கள் பேய் மற்றும் ஆவிகளை நம்புகின்றனர் என்கிறது ஒரு கணக்கெடுப்பு. நிஜம். ஆனால் பயந்தவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய்தான் என்பதுதான் நிஜமாம். அறிவியல் விளக்கங்கள். பேய்களையும் ஆவிகளையும் நாம் பார்ப்பது, உணர்வது, எதிர்கொள்ளுவது ஆகியவைகளுக்கு நிஜமான காரணங்களாக சில அறிவியல் விளக்கங்களை தருகிறது ஒரு ஆய்வு. ஆய்வு. மேலும் அந்த ஆய்வு பேய்கள் சார்ந்த விந்தைகளுக்கான தெளிவான பத்து அறிவியல் காரணங்களையும் வழங்கியுள்ளது. காரணம் பூஜ்ஜியம் ஒன்று, திடீரென்று நம் கண்களுக்கு தோன்றி மறையும் நிழல் உருவங்கள் போன்ற நிகழ்வுகள் நடக்க காரணம் நம் மூளையின் ஒரு வகையான மின்சார தூண்டல்தானாம், electric stimulation of the brain. காரணம் பூஜ்ஜியம் இரண்டு, ஆவிகளுடன் நடத்தப்படும் உரையாடல்களின் போது நமக்கு கிடைக்கும் பதில்களுக்கு காரணம் பேய்களோ ஆவிகளோ இல்லை, இடியோமோட்டார் எஃபெக்ட், ஐடியோமோட்டார் எஃபெக்ட் தான் காரணம். விளைவு, தன்னை அறியாத நிலையில் ஏற்படும் உடல் அசைவுகள் சார்ந்த விளைவுகளைதான் இடியோமோட்டார் எஃபெக்ட் என்பர். காரணம், ஆவிகளுடன் தொடர்பு கொள்ள பெரிதளவில் பயன்படுத்தப்படும் ஓவ்ஜா போர்ட்டில் உயிஜா போர்டு நம் கைகள் தானாக நகர்வதற்கும் அசைவதற்கும் காரணம் இந்த விளைவுதானாம். காரணம் பூஜ்ஜியம் மூன்று, தானாக ஒரு பொருள் அசைகிறது என்றால் அதற்கு காரணம் ஏதோ ஒரு ஆவியின் சக்தி என்று நினைத்து விடாதீர்கள். அதற்கு காரணம் இன்ஃப்ராசவுண்ட், இன்ஃப்ரசவுண்ட் சப்தம். அதாவது மனித காதுகளால் இருபதாயிரம் ஹெர்ட்ஸ் ஹெர்ட்ஸ் வரையிலான சப்தங்களை மட்டும்தான் கேட்க முடியும். அதற்கு கீழ் இருக்கும் ஒலிகளை நம்மால் கேட்க முடியாது.
அதிர்வு, அதாவது இருபது ஹெர்ட்ஸ் ஒலியை நம்மால் கேட்க முடியாது, ஆனால் அதை அதிர்வுகளாய் உணர முடியும். அப்படியான அதிர்வுகளால்தான் சில பொருட்கள் தானாக அசைய காரணமாகும். அதிகம் ஏற்படும். பொதுவாக புயல், பலமான காற்று, வானிலை மாற்றம் போன்றவைகளால் இன்ஃப்ராசவுண்ட் அதிர்வுகள் அதிகம் ஏற்படுமாம். காரணம் பூஜ்ஜியம் நான்கு, உங்களுக்கு வரும் ஆவிகள், பேய்கள் சார்ந்த ஆழ்ந்த சிந்தனைகள் மற்றும் கனவுகளுக்கு காரணம் ஆட்டோமட்டிசம் ஆட்டோமேட்டிசம். மறந்த நிலை, அதாவது அதீதமான தன்னை மறந்த நிலையில் கற்பனைகளும் எண்ணங்களும் வேறொரு வழியாக நம்மில் நுழையும் விளைவுதான் ஆட்டோமட்டிசம் எனப்படும். காரணம் ஐந்து, குறிப்பிட்ட அறையின் இடம் மட்டும் குளிர்ச்சியாக இருக்க காரணம் அங்கு ஏதோ ஆத்மா இருக்கிறது. பேய் வல்லுநர்கள் சொல்லும் கோல்ட் ஸ்பாட் கோல்ட் ஸ்பாட் என்று நினைக்க வேண்டாம், அது டிராஃப்ட் டிராஃப்ட் ஆகும். அறை, அதாவது அடைத்தே கிடக்கும் அறைக்குள் இருக்கும் ஒவ்வொரு பொருள்களுக்கும் தனிப்பட்ட உஷ்ணநிலை இருக்கும். ஏதாவது சிறு வழியாக சில்லென்ற காற்று நுழையும் போது சக உஷ்ண நிலையோடு இணையாத குறிப்பிட்ட அந்த இடம் மட்டும் குளிர்ச்சியாய் தோன்றுமாம். காரணம் ஆறு, கேமராக்குள் தூசி படிந்தால் எடுக்கும் புகைப்படங்களில் நிழல் உருவங்கள் அல்லது தெளிவற்ற உருவங்கள் தெரிவது சகஜம். அதை ஆவி, பேய் என்று நினைக்கக்கூடாது. காரணம் ஏழு, பாழ் அடைந்த பங்களாவிற்குள் சென்றவர் ஒருவேளை மரணம் அடைந்தால் அல்லது மாபெரும் குழப்பத்திற்கு ஆளானால் அதற்கு காரணம் ஆவிகளோ அல்லது பேய்களோ இல்லை, carbon monoxide poisoning carbon monoxide poisoning. மரணம் வரை மிக காலமாய் அடைக்கப்பட்டு கிடக்கும் இடத்தில் கார்பன் மோனாக்சைடு உருவாவது சகஜம்தான். அது சுவாச காற்றுக்கு பதில் உள் சென்றால் மயக்கம், குழப்ப நிலை, அதிகபட்சமாக மரணம் வரை கொண்டு செல்லும். காரணம் பூஜ்ஜியம் எட்டு, நிஜமாகவே உங்கள் கண்ணுக்கு ஒன்றுமே தெரியாது, ஆனால் பல பேர் சேர்ந்து பேய், ஆவி, ஆத்மா என்று சொல்லும் போது உங்களால் அதை உணர முடியும். அது நிஜமான ஆவி இல்லை. அந்த விளைவின் பெயர் மாஸ் ஹிஸ்டீரியா மாஸ் ஹிஸ்டீரியா. காரணம் பூஜ்ஜியம் ஒன்பது, சில குறிப்பிட்ட இடங்களில் நாம் பலவீனமாக உணர்வோம். அதற்கு காரணம் அங்கே ஆவிகளின் சக்தி அதிகம் என்று அர்த்தமில்லை. அதற்கு காரணம் அயன்ஸ் அயான்ஸ். பலவீனம் அயன்கள் இயற்கையாகவே வானிலை மாற்றங்கள் மூலம் உருவாகும் ஒன்றாகும். நெகட்டிவ் அயன்கள் நெகட்டிவ் அயான்ஸ் நமக்கு அமைதியையும் ஓய்வையும் தரும். பாசிட்டிவ் அயன்கள் பாசிட்டிவ் அயான்ஸ் தலைவலி மற்றும் உடல் பலவீனத்தை தரும்.
காரணம் பத்து. நாம் இறந்து விட்டதைப் போலவும் நம் உயிரற்ற உடலை நாமே பார்ப்பது போன்றும் நமக்கு நிஜம் போன்ற கற்பனை எண்ணங்கள் வர காரணம் பேய் உலகம் சார்ந்த விஷயமல்ல, அது மூளைக்குள் ஏற்படும் குவாண்டம் மெக்கானிக்ஸ் விளைவாகும். Quantum mechanics. வேப்பமர உச்சியில் நின்னு பேயொன்னு ஆடுதுன்னு விளையாட போகும்போது சொல்லி வைப்பாங்க, உந்தன் வீரத்தை கொழுந்திலேயே கிள்ளி வைப்பாங்க. வேலையற்ற வீணர்களின் மூளையற்ற வார்த்தைகளை வேடிக்கையாகக் கூட நம்பி விடாதே. நீ வீட்டுக்குள்ளே பயந்து கிடந்து வெம்பி விடாதே. நீ வெம்பி விடாதே.